இந்த இடத்துக்கே ஒரு பவர் இருக்கு. துரை சார் உட்காந்தா கைதட்டு, ஜனா சார் உட்காந்தா அதே பவர் கொண்டு வராரு. ரைட்டு சார், ரைட்டு சார், விஷயத்துக்கு போவோம் சார். ஸோ ஒரு அருமையான கோட் வந்து ஈஸ்வரி மேடம் இதுல இருந்து பார்த்தேன். பார்த்த உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சேன். என்ன விஷயம்னா வந்துட்டு, சென்று கொண்டிருப்பவன் காலத்தை வென்று கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருப்பவன் காலத்தை தின்று கொண்டிருக்கிறான். ரைட்டா இல்லையா? ஸோ என்ன நடந்துச்சு என்ன நடக்கலைங்கிறத தாண்டி நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறோமாங்கிறது தான் வெற்றி. ரைட்டா? நம்ம அங்கேயே நின்று அங்கேயே தேங்கிட்டோம், ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா நம்ம அங்கேயே தேங்கிட்டோம்னா நம்மளோட வெற்றியும் அங்கேயே தேங்கிடும். நம்ம எல்லாம் மூவ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தா கூட சில பேர் எதனா ஸ்டக்கா இருக்கோம்னா ஸ்டக்கா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம அடுத்த ஸ்டெப் என்னன்னு எடுத்து வைக்கிறது தான் நம்மளோட வெற்றியை தீர்மானிக்க சார், தீர்மானிக்க மேடம். ஸோ நம்ம அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத எடுத்து வைக்கணும். அதுதான் விஷயம். இந்த 10 நாள் BUSINESS வந்துச்சு வரல இதெல்லாம் தாண்டி நம்ம அடுத்தது என்ன பண்றோங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம நெக்ஸ்ட் மூவ். ரைட்டா சார்? ஸோ இப்போ விஷயத்துக்கு வருவோம். பழசுலேருந்து ஒரு சின்ன ஒரு பார்ட் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வேற நிறைய கண்டென்ட் இருக்கு, அதுக்கு போவோம். ஸோ சேல்ஸ் க்ளோசிங் டெக்னிக் ஒரு டெக்னிக் வச்சிருக்கோம் நம்ம. அந்த டெக்னிக் பேர் என்னதுன்னா LIC. LIC என்ன சார்? Life insurance corporation. அதான் கரெக்டு.
Listen, learning.
என்னன்னா
Listen, learning.
Sir, இப்போ சேல்ஸ் க்ளோசிங் என்ன சார்? நம்ம போய் ஒரு சேலை கம்ப்ளீட் பண்ணணும், கரெக்டா இல்லையா? நம்ம போய் ஒரு சேலை ஒரு புக்கிங் எடுக்கணும். நம்ம கிட்ட என்ன திறமை இருந்தா நம்ம என்ன திறமையை வளர்த்துக்கிட்டா வந்துட்டு நம்மளால அந்த புக்கிங்கை எடுக்க முடியும். ஸோ அதுக்கு யூஸ் பண்றது அந்த LIC. Right, okay. So எல்லுனா வந்துட்டு லிசன், லேர்னிங் கிடையாது. எல்லுனா லிசன் இதை பொறுத்த வரைக்கும். அப்போ எல் ஃபார் லேர்னிங் கரெக்ட் தானே? கரெக்ட் தான். எல் ஃபார் லயனும் கரெக்ட் தான். ஓகேவா? அது கிடையாது. என்னன்னா எல் ஃபார் லிசன். லிசன் என்ன சார்?
கவனிங்க.
எதை கவனிக்கணும் நம்ம?
அம்யூனிட்டி.
அதாவது கஸ்டமரோட ரிக்குவயர்மெண்ட்டு என்னங்கிறத நம்ம கவனிக்கணும் சார். அவங்க வந்துட்டு நான் எனக்கு வந்து இது மாதிரி வீடு கட்டணும், இது மாதிரி பண்ணணுங்கிறது அவங்களோட கனவாக இருக்கும். அதை நம்ம கவனிச்சா தானே அவங்க என்ன பொருள் வேணும் நம்மளால தர முடியும். ஸோ லிசனுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மகிட்ட என்ன இருக்குங்கிறத தாண்டி அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை நம்ம கவனிச்சுக்கணும். ரைட்டா சார்? லிசன். ரெண்டாவது வந்துட்டு ஐ. ஐனா என்னது? இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன்ல.
ஐடென்டிட்டி.
Right, okay. ஐனா வந்துட்டு கிவிங் ஐடியாஸ். அதாவது வந்துட்டு நம்ம அவங்களோட ரெக்குயர்மெண்ட் நம்ம வாங்கிட்டோம், நம்மளோட சஜஷன் அவங்களுக்கு என்னது, நம்மளோட ஐடியா அவங்களுக்கு நம்ம என்ன ஐடியாவை நம்ம தரப்போறோம். உதாரணத்துக்கு அவங்க கிட்ட வந்து எனக்கு வந்துட்டு எனக்கு வந்து ஒரு நல்ல வீடு கட்டிட்டு குடி போயிடணும், என் கையில் வந்துட்டு ஒரு என்கிட்ட வந்துட்டு ஒரு 3 லட்ச ரூபா பணம் இருக்கு, நான் மாதம் 25,000 ரூபா சம்பாதிக்கிறேன், எனக்கு வந்து சொந்த வீட்டுக்கு போகணும், இதான் அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு என்ன ஐடியா கொடுப்பீங்க?
என்ன ஜாப் போகிறாங்கன்னு பார்க்கணும்.
அதான் 25,000 சம்பாதிக்கிறாங்க, ஜாபுக்கு போகிறாங்க, சேலரி அக்கௌண்ட்டுக்கு வருது, 3 லட்ச ரூபா கையில் பணம் வச்சுருக்காங்க.
லோன் மாதிரி.
லோன்ல வீடு வாங்குறது.
ரைட்டு. உங்கள் ஹஸ்பண்ட் அவர் ஒரு 10,000 சம்பாதிக்கிறார், 35,000 சம்பாதிக்கிறாங்க. இப்போ இதான் சிம்பா சினாரியோ.
எந்த சைட்டுக்கு சூட்டபுள் ஆகுதோ அவங்கள அந்த சைட்டில் ஆ.
எந்த சைடு சூட் ஆவார் அவர்? அருமந்தை. அருமந்தை மனசுல விட்டு நகர்த்தவே முடியல.
இல்லை, விளாங்கடை பக்கம் செட் ஆகுது.
விளாங்காடு பக்கம் இல்லை அருமந்தை. ஸோ அந்த சைடு சூட் ஆகும்னா ஃபர்ஸ்ட் அவர் இடம் வாங்க முடியுமா, இல்லை வீடே வாங்கிட முடியுமா?
இடம் தான் சார் வாங்க முடியும்.
இடம் தான் ஃபர்ஸ்ட் வாங்க முடியும். ஸோ அவர் நம்ம என்ன ஐடியா தரலாம் சார்? உங்கள் லோனு எவ்வளோ கிடைக்கும் சார்? 35,000 மாதம் சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ லோன் கிடைக்கும்?
18 லட்ச ரூபாய்.
17.5 லட்ச ரூபா. வெரி குட், சூப்பர் சார். எல்லாரும் கை தட்டு சார். ஏன்னா அந்த டவுட்டே இல்லை, அதில் பாதி 17 ரூபான்னு வந்துட்டோம்ல, சூப்பர், அதுவே சூப்பர். ஓகேவா? ஸோ 17.5 லட்ச ரூபா கையில் கிடைக்குது. கையில் ஒரு 3 லட்ச ரூபா ஒரு பணம் வச்சுருக்காங்க. ஸோ 20 லேக்ஸ், 20 லேக்ஸில் வீடு போக முடியுமானா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
போக முடியாது.
25 லேக்ஸ் இன்னொரு 5 லட்சம் அவங்க புஷ் பண்ண முடியுமான்னு கேட்கணும். இல்லாட்டி வந்துட்டு இது ஃபர்ஸ்ட் நீங்கள் இடத்த வாங்கிக்கோங்க, 800 சடியாக வாங்க, 900 சடியாக வாங்க, ஒரு 2-3 வருஷம் கழிச்சு நீங்கள் திரும்பி ஒரு டாப் அப் லோனு போகலாம். நம்ம என்ன சார் அவங்க தரோம், ஐடியா தரோமா இல்லையா? அவங்க மொத்தமே இப்போ லோன்லாம் வரமாட்டேங்கிறாங்க, கையில் 3 லட்ச ரூபா தான் வச்சிருக்கேங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவீங்க?
அப்ப அந்த 3 லட்சத்துக்குள்ள
எந்த இடம் சொல்ல முடியும் நம்மளால?
வெப்பத்தூர் தான் சார்.
வெப்பத்தூர் சொல்லலாம், இல்லை திருப்பாலைவனம் சொல்லலாம், அரக்கோணம் சொல்லலாம். ஸோ அதுக்கு என்னதுன்னா, அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் லிசனுங்கிறது என்னதுன்னா, அவங்களோட எக்ஸாக்ட் தேவை என்னது?
அந்த பட்ஜெட்ல இருக்கிறத
ட்ரெயின் ரூட் வேணுமா, இல்லை வீடு கட்ட பார்க்குறாங்களா, இல்லை கமர்ஷியலாக பார்க்குறாங்களா, அவங்க பர்பஸ் என்னங்கிறத நம்ம முழுதா தெரிஞ்சுக்கணும். அவங்களோட கெப்பாசிட்டி என்னங்கிறத முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஐடியா தரோம் சார்.
அந்த 3 லட்ச ரூபாய் செதறாம கொண்டு வந்து போட்டு முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடணும் சார். அந்த அளவுக்கு சார், அந்த அளவுக்கு பண்ணணும் அவங்க.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட், ரைட் சார்.
இல்லை நான் இடம் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார், கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து எப்படியாவது வாங்க வைக்கிறதான் பார்க்கணும் சார்.
ஆமாம்,
அதை விட்டு மறுபடியும் வேற எங்கேனா போயிடுவாங்க இல்லைங்களா?
ஓகே,
அதனால அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்து முடிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை அது ஓகே. இது வந்து ஜஸ்ட் இந்த க்ளோசிங் வரதான்.
அதான் சார். அந்த பட்ஜெட்குள்ளே உள்ளவங்க.
அது பட்ஜெட் உள்ளதை சொல்லிடுறோம் நம்ம. எல்ஐ சி என்ன சார்? ஆ கேரிங்கா? பரவாயில்ல, நான் கூட இது ரொம்ப பழைய டாபிக், இதை போய் நீங்க பேசலாமா நம்ம அப்படின்னு தான் வந்தேன். ஆனால் தேவை, அதுக்கு காலம் இருக்கு இப்போ. ரைட். சீனா கான்ஃபிடன்ஸ் சார். எது சார் கான்ஃபிடன்ஸ்? எப்பயுமே சொல்றேன், அதாவது அவங்க வாங்குவாங்கன்னு கிடையாது. அதாவது இந்த விஷயம் இப்படி நடக்கும்னு ஃபர்ஸ்ட் நம்ம அவங்க நம்புற மாதிரி நம்ம சொல்றோமாங்கிறது கான்ஃபிடன்ஸ். உதாரணத்துக்கு எப்பயும் சொல்ற உதாரணம் தான், அதே உதாரணம் திரும்பி சொல்றேன். ஏன்னா எல்லாரும் இப்படி தான் அதை மறந்துட்டோம், திரும்பி அதான் சொல்லலாம். ஒரு டாக்டர் கிட்ட போறோம், டாக்டர் கிட்ட போகிறோம். இப்போ ரமேஷ் சார் டாக்டர் கிட்ட போயிட்டாரு. அவருக்கு ஹை ஃபீவராக இருக்குது, கிடையாதுல்ல, ரைட், ஃபீவராக இருக்குது, போயிட்டாரு. போயிட்டு இப்போ டாக்டர் என்ன சொல்கிறாரு, போயிட்டு இது மாதிரி வந்துட்டு சார் எனக்கு ரொம்ப முடியலை, இன்னும் மாத்திரை தந்துடுறாரு, இன்ஜெக்ஷன் போட எப்போ சரியாகும்? ஆகும் ஆகும், ஒரு ஆகும், ஆகாம போக போகுது அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு டாக்டர். திரும்பி இன்னொரு டாக்டர் கிட்ட போறாரு. அந்த டாக்டர் என்ன சொல்றாரு, மருந்துல ஊசி போறாரு சார், எப்போ சார்? அதெல்லாம் நீங்கள் 2 நாளாக சூப்பராக ஏஞ்சி நடப்பீங்க அப்படிங்கிறாரு. எந்த டாக்டர்கிட்ட அவர் அடுத்த வாட்டி போவார்? 2 நாள்ல சரியாகணும். ரெண்டாவது டாக்டர் கிட்ட. ஏன் ரெண்டாவது டாக்டர் கிட்ட போற, ஃபர்ஸ்ட் டாக்டர் கிட்ட போகாம?
அவர் சொன்ன
அவர் தர நம்பிக்கை அவர் திரும்பியும் போக, அந்த கான்பிடன்ஸை நம்ம கஸ்டமருக்கு தரமான.
நம்ம கொடுக்கணும்.
இப்போ அந்த மார்க்கெட் இல்லை, இங்க ஆஃபீஸுக்கும் வரதில்லை இப்போ. ஸோ அவர் எப்படின்னா இப்படிதான் இருப்பார். எஸ் மணி சாருக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இருக்கு. போயிட்டு என்ன சார் இந்த சைட் எப்படி சார் க்ரோத் கஸ்டமர் கேட்குறாங்க, க்ரோத் ஆகும், ஆகாமையா போக போகுது அவரு. இதே டைலாக் தான், ரைட்டா? ஸோ அதே வந்து இப்போ எஸ் மணி சார் வர்றாரு, அவர் என்ன சொல்லுவார்?
ஆயிடும்பா.
அதெல்லாம் சூப்பராக ஆயிரும், சூப்பராக ஆயிரும், நீங்கள் வாங்கிக்கா வாங்கண்ணா சரியாகும்னு சொல்ல வர மாட்டாரா? ஸோ அப்போ கஸ்டமர் யார்கிட்ட போவாங்க?
சொல்வார் மணி சார்.
அது காரணம் தான் அவர் கொடுக்குற கான்ஃபிடன்ஸ். ஸோ சேல்ஸ் க்ளோசிங்க்கு இந்த எல்ஐசிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நம்ம அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம லிசன் பண்ணுங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு நம்மளோட சஜஷன், அவங்களுக்கு நம்மளோட ஐடியாஸ், அவங்களுக்கு அவங்க என்ன ரிக்குவயர்மெண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தரணும்.
ஐடியாஸ்
மூணாவது அந்த ஐடியா எப்படி தரணும், நடக்குங்கிறத நம்ம ஊர்ஜிதமா சொல்லும் போது தான் அது நடக்கும்.
கான்ஃபிடென்ட் தரணும்
இல்லாட்டி வந்துட்டு அவங்க நம்மளை நம்ப மாட்டாங்க சார். இதான் விஷயம், ரைட்டா? ஸோ நம்மளை நம்பணும்னா வந்துட்டு நம்ம கான்ஃபிடென்ட்டாக அதை நம்ம அவங்களுக்கு போய் சேர்க்கணும், ரைட்?
தரணும்.
இதோட இன்னொரு விஷயமும் பேசிட்டு அடுத்ததுக்கு போவோம். அது வந்துட்டு என்ன, ஒரு சேல்ஸ் பர்சனுக்கு என்னென்ன தேவைன்னா ட்ரிபிள் ஏ தேவை, ரைட்டா? ரைட்டா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன தேவை ஒரு சேல்ஸ் பர்சனுக்கு?
ஆட்டிடியூட்.
ஆட்டிடியூட். ஆட்டிடியூட் என்ன சார்? ஆட்டிடியூடு வந்து எப்படின்னா நம்ம எப்படி ஒரு விஷயத்தை ரியாக்ட் பண்ண போறோங்க நம்ம ஆட்டிடியூட். அதாவது ஒரு நிகழ்வு நடக்குது, இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு இப்போ வர வழியில ஒரு ரோடு பிளாக் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, ரோடு பிளாக் ஆயிருக்கு, திரும்பி வீட்டுக்கு போயிடுவோம். இது ஒரு ஆட்டிடியூட், கரெக்டா இல்லையா? ரோடு பிளாக் ஆயிருக்கு, எப்படின்னாச்சும் இப்போ நான் ஆஃபீஸ்க்கு வேற ரூட்ல போய் சேர்ந்துரும், இது ஒரு ஆட்டிடியூட், ரைட்டா? சுத்திட்டு வர்றது. இன்னொன்று ரோடு பிளாக் நான் இறங்கி நடந்தே போயிடுறேன், இங்கே கிராஸ் பண்ணா வந்து வண்டி இங்கே பார்க் பண்றேன், இவ்வளவு தூரம் நடந்து போறேன், திரும்பி வரப்போ வந்து வண்டி இங்கேருந்து எடுத்து நானே போயிடுறேன், இது ஒரு ஆட்டிடியூட். ஸோ ஆட்டிடியூடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு சேல்ஸ் பர்சனுக்கு. உதாரணத்துக்கு சேகர் சார் வச்சு எப்பயும் ஒரு விஷயம் சொல்லுவோம், பஞ்சர் போட போனாருன்னு. அலமாரி சைட் விசிட் போறப்ப அவர் காரு பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் ஓடுறது ஒரு கடைக்கு போறாரு, கடுப்பான வேலையா இல்லையா? பஞ்சர் போய் போடுறதுங்கிறது ஒரு சைட் விசிட்டுக்கு போறப்ப நடக்கிறது ஒரு அசௌகரியமான ஒரு நிலைமை.
இவர் போயிருக்காரு, பஞ்சர் போடுற கடைக்கு போயிட்டு பஞ்சர் போடுற கடையை ஆளை வந்து லிங்க் போட்டார். அவங்க அடுத்த வாரம் சைட் விசிட்டுக்கு அழைச்சிட்டு வந்தார். ஸோ அவர் அப்போ அவரோட ஆட்டிடியூட் அப்போ எப்படி இருக்குன்னு மேட்டர். அவர் வின்னிங் ஆட்டிடியூட் இருக்கு, அவர் பாசிட்டிவான ஒரு ஆட்டிடியூட் இருக்காங்கிறது தான் விஷயம். அதே வேற ஒரு ஆள் அந்த நிகழ்வுல இருந்திருக்காங்கன்னா போன கஸ்டமரையும் விட்டுருப்பாங்க, அழைச்சிட்டு போன கஸ்டமரையும் அப்ப விட்டுருக்க தான் வாய்ப்பு ஜாஸ்தி. ஸோ ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்கள வாங்க வச்சது இல்லாம கூட வந்த பஞ்சர் போட வந்த ஆளை லிங்க் ஆக்கியிருக்காரு. ஸோ இதுதான் அவரோட ஆட்டிடியூட், ரைட்டா சார்? ஸோ அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னதுன்னா, வேற என்ன சார்? ஏ ட்ரிபிள் ஏல ஒரே ஆட்டிடியூட், அப்பியரன்ஸ்.
அட்ராக்ஷன்.
அப்பியரன்ஸுங்கிறது மிக முக்கியம். நம்ம வந்து அந்த எஸ்ஆர்எம் மீட்டிங்கில் நம்ம கண்ணில் பார்க்கும்போது நம்மளா இது செம்மையா இருக்குமே அப்படின்னு எத்தனை பேர் ஃபீல் பண்ண?
Dress code.
Right right, okay. வேற யாரும் ஃபீல் பண்ணல, நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். நீங்க ஃபீல் பண்ணீங்களோ இல்லையோ, நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றேன் இன்னைக்கு. எப்படி இருந்தீங்க தெரியுமா சார்? எப்படி இருந்தீங்க தெரியுமா மேடம்? அப்படியே பார்த்தாவே பரவாயில்லையே அப்பா, நம்ம ஆபீஸ் தான் இது மாதிரி ஒரு ஃபீலிங் அது, ரைட்டா? ஸோ அதனால வந்து அப்பியரன்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம போறப்ப நம்ம கண்ணு எடை போட்டுக்கிட்டே தான் இருக்கும், கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? இப்போ எப்படி சொல்றது, யாரை சொல்றது, யாரையுமே சொல்ல முடியல. வாங்க விஜய், ரைட். இப்போ விஜய் சாரை பார்த்தா இப்போ ஒரு அப்பியரன்ஸ் தெரியுதா? இதே டக்கின் பண்ணி பார்த்தீங்கன்னா வேற ஒரு அப்பியரன்ஸ் தெரியும். இதே டைப் போட்டு பார்த்தீங்கன்னா உட்காருங்க, வேற ஒரு அப்பியரன்ஸ் தெரியும், ரைட்டா இல்லையா?
ஆமாம் சார்.
ஸோ கண்ணு பார்க்க பார்க்க எடை போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட அப்பியரன்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் அந்த மீட்டிங்கை தாண்டி நீங்கள் நார்மலாக வரப்ப அந்த அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எஸ்மணி சார் வராரு அப்படின்னு வச்சுக்கோமே, இப்போ அவர் தான் தனி நம்பர் 1 இப்போ நம்ம வாங்க மாட்டாங்களா? நீங்கள் வாங்க தலைவர், வாங்க.